கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இந்த நாளையில் காலை வேளையில் உம்மை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இன்றைக்கு நம்மளோடு பேசக்கூடிய வார்த்தை 1 யோவான் 4:7 வசனம். ஒருவரில் ஒருவர் அன்பு கூற கடவோம், ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான், தேவனை அறிந்திருக்கிறான். அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஆமாண்டவரே, தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்பதை அப்பா நம்ம அவருடைய சிலுவை பாடுகள் வழியாக அறிந்திருக்கிறோம். அன்புங்கிறது அன்பு உயிரிலும் மேலான அன்பு. தோழன் உயிரை கொடுப்பான்னு சொல்லி நம்ம உலகபூர்வமாக பார்க்குறோம். ஆனால் தேவன் அந்த உயிரை நம்மளுக்காக கொடுத்து சிலுவையில் நம்மளை பாடுகள்லாம் அனுபவித்து அந்த அன்பை நம்ம மேலே காட்டுறதை சாட்சி கொடுத்துருக்கிறாரு. அன்பு எப்படிப்பட்டது? அன்பு 1 கொரிந்தியர் 13 பார்க்குறோம். அன்பு தயவுள்ளது, சாந்தம் உள்ளது. அதுக்கு இயேசுவே சாட்சியாக இருக்கிறார். அவர் மிகுந்த சாந்த குணம் உள்ளவர், தாழ்மை உள்ளவர். அதுபோல் அன்பு சகலத்தை தாங்கும், சகலத்தை நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அது தற்பெருமை கொள்ளாது, பொறாமை கொள்ளாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தை சந்தோஷப்படும். இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ அன்பு நம்மளோட பழகுறவங்க ஒரு நாளைக்கு ஒரு தப்பு செஞ்சிட்டாங்கன்னா அதை போய் நம்ம 10 பேர்கிட்ட சொல்லுவோம். ஆனால் தேவன் நம்ம எவ்வளோ பாவியாக இருக்கும்போதும் நம்மளை நேசித்து பாவங்களை மன்னித்து நம்மளை ஏற்றுக்கொண்டார். அந்த அன்பு நம்மள்கிட்ட இருக்குதான்னு பார்க்கணும். அன்பு நம்மளுடைய பாவங்களை மன்னித்து கிழக்குக்கு மேற்கு எவ்வளோ தூரமோ அவ்வளோ தூரத்துக்கு அவர் தூக்கி எறிஞ்சிட்டார், தன் முதுகுக்கு பின்னாடி போட்டுட்டான்னு பார்க்குறோம். ஆனால் அதே நம்ம சிறுவயது முதற்கொண்டு உங்களை நேசிப்போம். ஒரே ஒரு தப்பு பண்ணியிருப்பாங்க, அதை தாங்க முடியாமல் எல்லாத்தையும் போய் சொல்லுவோம். இதுதான் நமக்கும் கடவுளுக்குள்ள வித்தியாசம். அதனால தான் அன்பு சகலத்தையும் தாங்கும். அன்பு பாவங்களை அறிக்கையிடாது, புரணி பேசாது, தற்பெருமை கொள்ளாது. நான் எவ்வளவோ செஞ்சான், அவன் நம்பிக்கிட்டத்தனமாக இருக்கிறான், எனக்கு அவன் இவ்வளோ துரோகம் பண்ணிட்டான் அப்படின்னு நம்ம போய் சொல்லி நம்மளுடைய மனசுள்ள குமுறலாம் வெளிப்படுத்துவோம். ஆனால் அவர் அப்படி செய்யாமல் நம்மளை மன்னித்து அணைத்து கொள்கிற தகப்பனாக இருக்கிறார். அதனால் அவரை போல் அவர் நமக்குள்ளே இருக்கிறதுனால அன்பாக இருக்கிற தேவனால் பிறந்திருக்கிறான்னு சொல்லி வேதம் சொல்லுது. நம்ம அவரால் பிறந்திருந்தோம்னா அவர் நம்ம தகப்பனாக இருந்தால் அவருடைய வித்து நமக்குள்ளே இருக்கும். அப்போ நம்மளும் அவரை போல் எல்லாத்தையும் அன்பாக இருக்கணும். எல்லாத்தையும் சகிக்கக்கூடிய ஒரு சகிப்பு நம்மளுக்கு வரணும். ஜெபிப்போம். ஏசப்பா அன்பானவரே, தேவன் அன்பாகவே இருக்கிறார். எல்லா நேரம் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத அன்பு உம்மிடத்துல மட்டும்தான் இருக்கு ஆண்டவரே. கணவன் அன்பு கரைந்து போகும், பிள்ளையின் அன்பு பிரிந்து போகும், அப்பா மனைவியின் அன்பு மறைந்து போகும்னு சொல்கிறாங்க ஆண்டவரே. நீர் மட்டும்தான் மாறாததார் இருக்கிறீரப்பா. உங்கள் வித்து எங்களுக்குள் இருப்பதால் உம்மை போல மன்னித்து மற்ற ஏற்றுக்கொள்ள கூடவும் அப்பா மற்ற செய்கிற பாவத்தை மன்னித்து அணைத்து கொள்ளவும், யார்கிட்டையுமே குறை சொல்லாதபடி அப்பா அவர்களை அப்படி அவங்க மேலே சிநேகம் அப்பா கடைசி வரைக்கும் இருக்க அப்பா எங்களுக்கு அந்த கிருபையை தாங்க. உம்மை போல இரக்கமுள்ளவராய், உம்மை போல பார்க்கிறவராய் அப்பா, உம்மை போல மன்னிக்கிறவராய், உம்மை போல மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளவராய் இருக்க எங்களுக்கு கிருபை தாங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன்.